வேண்டி மட்டும் தன்னை நீ அர்ப்பணித்தவன் என்பதுதான் ஷாதிலி என்பதனுடைய பொருளாகும் என்று அறிஞர்கள் சொல்லுகின்றார்கள். ஷாதுலி என்றால் அஷாது லி, எனக்காக வேண்டி தன்னை தனிமைப்படுத்தி எனக்காக வேண்டி இந்த உலகத்தில் வாழக்கூடிய அல்லாஹுவினுடைய உண்மை அடியான் என்பதுதான் அஷாதுலி என்பதனுடைய பொருள் என்று அறிஞர்கள் எமக்கு விளக்கி தருகின்றார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாமா இப்னு அப்துல் பிர் ரலியல்லாஹு அல்லாமா அல்லாமா இஸ்ஸுத்தீன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மாபெரும் பண்டிதர், மிக பெரும் ஒரு அறிவாளி. இவர்கள் இமாம் அபுல் ஹசன் ஷாதிலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலப்பகுதியிலே வாழ்ந்தவர்கள். ஆரம்ப காலகட்டத்திலே இமாம் அபுல் ஹசன் ஷாதிலி அவர்களை இவர்கள் ஒரு குத்துபாக, ஒரு வழிய வழிகாட்டியாக, ஒரு ஷேகாக ஏற்க மறுத்தாலும், நான் சொல்லக்கூடிய இந்த சம்பவம், இந்த சம்பவத்தில் இருந்து இஸ்ஸுத்தீன் பின் அப்துஸ்ஸலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களை ஓர் வழியாக ஷேகாக ஏற்று நடக்குகின்றார்கள். என்ன தெரியுமா? ஹஜ்ஜுக்காக வேண்டி பிரயாணத்தை இமாம் ஷாதுலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அவர்களுடைய பிரயாண கூட்டமும் தயார்படுத்துகின்றார்கள். அந்த காலப்பகுதியிலே ஹஜ் யாத்திரைக்கு செல்லக்கூடியவர்களை வழிமறித்து கொலை செய்வதும் கொள்ளையடிப்பதும் மிகவும் அதிகமாக காணப்பட்டது. குழப்பமான ஒரு நிலை, குழப்பமான ஒரு சூழல், அச்சமுள்ள ஒரு காலப்பகுதியில் ஹஜ் செய்ய முடியுமா என்கின்ற கேள்வி இஸ்ஸுத்தீன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே கேட்கப்பட்டது. அப்போது அவர்கள் சொன்னார்கள், முடியாது. ஏன்? போய் வருகின்ற அந்த வழிகள் அச்சமில்லாமல் பயமில்லாமல் இருக்க வேண்டும் என்பது ஹஜ்ஜு கடமையாகுவதற்கான நிபந்தனைகளில் ஒன்று. எனவே ஹஜ்ஜு செய்யக்கூடாது, செல்வது தடை செய்ய வேண்டும் என்ற சட்டத்தை சொல்லி அனுப்புகின்றார்கள். இமாம் ஷாதுலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதை கேட்காமல் தனது சீடர்களுடன் ஹஜ் யாத்திரையை புறப்பட்டு செல்லுகின்றார்கள். நீண்டதொரு சம்பவம். ஹஜ்ஜுக்கு சென்று வந்ததற்கு பிறகு இமாம் ஷாதுலி நாயகம் அவர்கள் பள்ளிவாசலில் உட்கார்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஹஜ்ஜுக்கு சென்றவர்கள் திரும்பி வந்து விட்டார்கள். மிக பயங்கரமான குழப்ப நிலை காணப்பட்டும் கூட எந்த விதமான ஆபத்துகளும் இல்லாமல், எந்த விதமான கஷ்டங்களும் இல்லாமல், துன்பங்கள் துயரங்கள் செய்யப்படாமல் இடேற்றமான முறையில் வந்து சேர்ந்திருக்கின்றார்கள் என்ற செய்தி கேள்விப்பட்டவுடன் இஸ்ஸுத்தீன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உடனடியாக இமாம் ஷாதிலி அவர்களை சந்திப்பதற்காக வேண்டி வருகின்றார்கள்.
வந்து சபையிலே உட்கார்கின்றார்கள். அப்போது இமாம் ஷாதுலி அவர்கள் ஃபகீஹ் இஸ்ஸுத்தீன் பின் அப்துஸ்ஸலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொல்லுகின்றார்கள், லௌலா தஅத்துபி மஅ ஜத்தி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லஅகல்து ருக்ப யௌம அரஃபா வ தகத்தைது பிஹிம் இலா அரஃபாத். என்ன சொல்லுகின்றார்கள்? நான் ஷரீஆவுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவன் என்பதினால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் முழுமையான ஒழுக்கத்தை நான் பின்பற்றுகின்றேன் என்பதினால் நான் சில விடயங்களை, சில காட்சிகளை, சில அறிவு ஞானங்களை உங்களுக்கு வெளிப்படுத்தி காட்டாமல் இருக்கின்றேன். இல்லை என்றால் இந்த இடத்தில் இருக்கக்கூடிய எனது பிரயாண கூட்டத்துடன் அரபா மைதானத்திலே ஒரு காலடி எடுத்து வைத்து நான் அரபா மைதானத்துக்கு சென்று விடுவேன் என்று இமாம் ஷாதுலி நாயகம் அவர்கள் சொன்னார்கள். இதை கேட்டவுடன் இஸ்ஸுத்தீன் பின் அப்துஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், ஆமன்து பில்லாஹ். இமாம் ஷாதுலி அவர்கள் சொன்ன இந்த கருத்தை நம்பியும் நம்பாததை போல ஆமன்து பில்லாஹ், அல்லாஹ்வை கொண்டு நான் ஈமான் கொண்டேன் என்று இவர்கள் சொல்லுகின்றார்கள். வலிமார்களுக்கு தொய்யுல் அர்து, அல்லாஹ் விசாலமான இந்த பூமியை சுருக்கி கொடுப்பது ஒரு கராமத்தாக ஆக்கி இருக்கின்றார். கண்மை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தொய்யுல் அர்து என்பது பூமியை சுருக்கி கொடுத்தல். எவ்வளவு தொலை தூரங்கள் இருந்தாலும் ஒரு சிறிய நொடிப்பொழுதிலே அந்த இடத்தை போய் சேரக்கூடிய சக்தி நபிமார்களுக்கு முஅஜிஸத்தாக கொடுக்கப்பட்டது. அல் விலாயத்து லின்னுன் நுபுவத்தி, விலாயத்து என்பது நபிமார்கள் கொடுக்கப்பட்ட நுபுவத்தினுடைய நிழலில் இருந்து கிடைக்கக்கூடியதுதான் என்று இமாம் அப்துல் வஹாப் ஷஅரானி அவர்கள் அல் யவாகீத் வல் ஜவாஹிரில் எமக்கு சொல்லித் தருகின்றார்கள். நுபுவத்தினுடைய முழுமையான வழிகாட்டலை பின்பற்றி நுபுவத்து காட்டிய அந்த நிழலின் கீழ் முழுமையாக தன்னை அர்ப்பணித்து வாழுகின்ற போது அல்லாஹ்வினால் நன்கொடையாக கொடுக்கப்படக்கூடிய ஒன்றுதான் விலாயத்து என்கின்ற நெருக்கமாகும். குல்லு முஅஜிஸத்தின் கராமத்துன் லிவலியின். இமாம் இப்னு ஹஜர் ஹைத்தமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அல் ஃபதாவா குப்ரா ஃபிக்ஹியாவிலும் அல் ஃபதாவா ஹதீசியாவிலும் மிக அழகான முறையிலே சர்ச்சை செய்கின்றார்கள். நபிமார்களுக்கு முஅஜிஸத்தாக கொடுக்கப்பட்ட அத்துணை அற்புதங்களும் வலிமார்களுக்கு கராமத்தாக கொடுக்கப்படும். உலகத்தில் தோன்றிய நபிமார்களுக்கு முஅஜிஸத்தாக அற்புதமாக கொடுக்கப்பட்ட அத்துணை விடயங்களும் வலிமார்களுக்கு அவர்களுடைய இத்திபாயினுடைய மகத்துவத்தினால் நபிமார்களை பின்பற்றினார்கள், அதற்காக வேண்டி உழைத்தார்கள் என்கின்ற அந்த பலாபலனுக்காக வேண்டி அல்லாஹ் வலிமார்களுக்கு அவர்களுக்கு கொடுத்த முஅஜிஸாத்துக்களை கராமத்து எனும் பெயரில் அற்புதமாக வழங்குகின்றான். அன்புக்குரிய சகோதரர்களே, இதை கேட்டவுடன் இஸ்ஸுத்தீன் பின் அப்துஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், ஆமன்து பில்லா, அல்லாஹ்வை கொண்டு நான் ஈமான் கொண்டு விட்டேன் என்று சொல்லுகின்றார்கள். உடனே இமாம் அபுல் ஹசன் ஷாதிலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்துஸ்ஸலாம் அவர்களை அவர்களுடைய ஆள்காட்டி விரலை கிபிலாவின் பக்கம் காட்டி அதோ பாருங்கள் என்று காட்டுகின்றார்கள். கிபிலாவினுடைய திசையை காட்டி அதோ பாருங்கள் என்று சொல்லுகின்றார்கள். அங்கே கூடியிருந்த அத்துணை சிஷியர்களும் இஸ்ஸுத்தீன் பின் அப்துஸ்ஸலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடக்கமுள்ள அத்துணை அறிஞர்களும் கிபிலாவினுடைய திசையை பார்க்கின்றார்கள். அப்போது கஅபாவினுடைய உருவப்படம் கிபிலாவினுடைய திசையில் அல்லாஹ்வினுடைய அருளினால் இமாம் ஷாதிலி நாயகம் அவர்களுக்கு அற்புதமாக அந்த இடத்திலே அழகான முறையில் எடுத்து காண்பிக்கப்படுகின்றது. எங்கே காண்பிக்கப்படுகின்றது? அவர்கள் இருக்கக்கூடிய பள்ளிவாசலில் தொழக்கூடிய கிபிலா தொழக்கூடிய கிபிலாவுடைய திசையில் அவர்கள் ஆள்காட்டி விரலை காட்ட காட்டியவுடன் அங்கே கஅபாவினுடைய அழகிய உருவம் காண்பிக்கப்படுகின்றது. இது சாத்தியமான ஒரு விடயமா, இது அசாத்தியமான விடயமா என்பதை கூறி என் உரையை நான் முடிக்குகின்றேன். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரிய கிரண தொழுகையை தொழுதுவிட்டு நீண்டதொரு சம்பவம், கியாமத்தினாலை பற்றியும் அதனுடைய அடையாளங்களை பற்றியும் அங்கே அவர்களுக்கு எடுத்து காண்பிக்கப்பட்ட காட்சிகளை பற்றியும் சஹாபாக்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றார்கள். அப்போது சொல்லுகின்றார்கள், வல்லதீ நஃப்சு முஹம்மதும் பியதி, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, லகத் உரிதத் அலையில் ஜன்னத்து வன்னாரு ஆனிஃபன், கொஞ்சம் நேரத்துக்கு முன்னால் சுவர்க்கமும் நரகமும் எனக்கு எடுத்து காண்பிக்கப்பட்டது. ஃபீ உருதி ஹாதல் ஹாயித், இதோ நாம் தொழுத பள்ளிவாசல் இந்த சுவரிலே சுவர்க்கத்தினுடைய நரகத்தினுடைய உருவங்கள், படங்களை, காட்சிகளை எடுத்து காண்பிக்கப்பட்டது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இது நாயகத்திற்கு முஜிதத்து என்றால் அது இமாம் அபுல் ஹசன் ஷாதிலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கராமத்தாகும். சஹாபாக்கள் காட்சி கண்டு சாட்சி சொன்னார்கள். அதே போன்றுதான் வழிமார்களுடைய வழிகளில் வாழக்கூடியவர்களும் காட்சி கண்டு சாட்சி கொள்ளக்கூடிய தகுதிகளை பெறுவார்கள். எனவே எமது உள்ளம் சுத்தி பெற அல்லாஹ்வை முழுமையாக அறிந்து வணக்கங்கள் செய்ய எல்லாம் வல்ல அல்லாஹ் எம் அனைவர்களுக்கும் அருள் பாலிப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.